Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரே ஒரு பிரெட்டு பாக்கெட்டை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான evening snacks தான் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக சின்ன குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வருகிற 15ஆம் தேதியிலிருந்து ஒரு சிறு முயற்சியாக புதிய விஷயத்தை ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பங்களில் இருக்கிறவங்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக தினமும் காலையில் 8 மணிக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போடுவோம். அந்த போஸ்ட் மூலமாக நீங்களும் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு விரும்பினீங்கன்னா முதல் நாள் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவோட கமெண்ட்லேயே அவங்களோட பேர், அவங்களுக்கு பிறந்த நாளா இல்லை திருமண நாளா, எந்த ஊர் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்ட அந்த தேதியில் காலையில் சரியாக 8 மணிக்கு அவங்கள வாழ்த்தி போஸ்ட் நம்ம சேனலில் வந்துடும். உங்களோட அன்புக்குரியவங்களை வாழ்த்துறதுக்கு டீ கடை கிச்சனோட சேர்ந்து உங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் பயன்படுத்திக்கோங்க.
இப்போ இருக்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல snacks, நல்ல ஒரு ஈவினிங் டைமில் நல்லா நம்ம சின்ன குழந்தைகளுக்கு இப்போ இருக்க ஸ்டேஜில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா அருமையாக பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு எளிமையான முறையில் நம்ம வீட்டில் அடிக்கடி வச்சிருக்க பொருள் தான். இப்போ வந்து பிரெட் வந்து இந்த எப்பயும் போல் சாதாரணமாக ஸ்லைஸ் ப்ரெட்டும் வாங்கிக்கலாம். இது இந்த மாதிரி ப்ரெட்டும் வாங்கி நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கட் பண்ணாத ப்ரெட் வாங்கியிருக்கேன். நான் இப்போ கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸு கட் பண்ண ப்ரெட்டு வாங்கினாலும் வாங்கிட்டு இந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌனாக இருக்கக்கூடிய மட்டும் லேசாக அப்படி கட் பண்ணி நீக்கிடுங்க. அதாவது நம்ம ஏற்கனவே மறுபடியும் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது ஏற்கனவே ப்ரௌனாக இருக்கறனால மறுபடியும் ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்பையும் ப்ரௌன் ஆயிரும். அதுக்காக லேசாக அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த கார்னரை வெட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ப்ரெட்டை வந்து ஒரு 3 துண்டாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி 3 தான், அதாவது மொத்தத்தில் ஒரு சதுர சதுர பீஸு, ரொம்ப சிறுசாக இல்லாமல் இந்த அளவுக்கு இந்த மாதிரி துண்டு துண்டு பீஸுகளாக நம்ம வெட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரெட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சதுர சதுரமாக வெட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். ப்ரெட்டை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதாவது அது கொஞ்சம் மென்மையாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா டெம்பர் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம ஆயில் இதில் ஊற்றிருக்கோம். அது நல்லா ஆயில் சுடட்டும். அடுப்பு வந்து எப்பயுமே வந்து சிம்மிலே இருக்கட்டும். அப்படியே மெதுவாக ரோஸ்ட் பண்ணணும். ஆயில் சூடாயிருச்சு. சூடானோடனே இந்த ப்ரெட்டு எல்லாத்தையுமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா ஒரு டெம்பர் ஆக்கணும். அப்படியே ரோஸ்ட் பண்ணோம்னா எல்லா ப்ரெட்டுமே நல்லா டெம்பர் ஆயிரும். லேசாக கிளறி கொடுக்கணும். ஏன்னா அந்த ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால உடைய ஆரம்பிச்சிடும்.
கொடுத்து அந்த ப்ரெட்டை வந்து நல்லா எல்லா பக்கமும் ரோஸ்ட் ஆகுற மாதிரி நல்லா ஒரு தடவை நல்லா விரைவு கொடுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறணும். எல்லாமே ஸ்டிஃப் ஆகுற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ரஃப்பாக ஸ்டிஃப் ஆன உடனே இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில், அதாவது இந்த லேசாக இந்த தூளெல்லாம் கழித்து நல்லா முழுசாக இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். வந்து ப்ரெட்டை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இந்த ரோஸ்ட் பண்ணி வச்ச பிறகு ஒரு லிக்விட் தயார் பண்ணணும். அந்த லிக்விடுக்கு வந்து நம்ம 1 மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு 1.5 கப்பு தண்ணி இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளந்து வச்சிருக்க தண்ணியில் சோயா சாஸு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அதில் கலந்துருவோம். டொமேட்டோ கெச்சப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு இதோட சேர்த்துடலாம். அதாவது லெமன் ஜூஸு ஒரே ஒரு டீஸ்பூனு லெமன் ஜூஸு இதோட சேர்த்துடலாம். இப்போ இதோட சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கிறணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா எல்லாத்தையுமே அந்த லிக்விடோட சேர்த்து நல்லா கரைச்சி விட்றணும். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சாச்சு. ஒரு கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் சேர்த்து நல்லா ஆயில் சூடானோடனே நல்லா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் அடுப்பு வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க. பூண்டு நல்லா பொடுசாக சாப்ஸாக வெட்டின பூண்டு ஒரு 7 பூண்டு அதையும் நல்லா வெட்டி இதில் சேர்த்துருங்க. இது நம்ம குடமிளகா. அந்த குடமிளகாயை வந்து நல்லா பொடுசாக வெட்டி ஒரு அரை மிளகா, ஒரு பெரிய மிளகாயில ஒரு அரை மிளகாயை வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு இந்த அளவுக்கு விரல் அளவுக்கு ஒரு இஞ்சி எடுத்து நல்லா தொலியை நீக்கிட்டு கழுவிட்டு நல்லா இந்த அளவுக்கு புதுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ள சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகா நல்லா புதுசாக வெட்டின பச்சை மிளகா காரத்துக்கு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டு வதக்கி விட்டுக்கிறணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு அந்த நம்ம வெங்காயம் பச்சை மிளகா அந்த குடமிளகா எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த முக்கால் பதத்துக்கு வந்த உடனே ஒரே ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பரட்டு. இப்போ நம்ம வந்து கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த சோயா சாஸு, டொமேட்டோ கெச்சப்பு அந்த தண்ணியை வந்து இதில் நம்ம இப்போ சேர்த்துடலாம். அந்த நம்ம எடுத்து கலக்கி வச்சிருக்கக்கூடிய எல்லா தண்ணியுமே இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம அந்த சாஸை ஊற்றி நல்லா அந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து விடணும். நல்லா கொதிச்சு ஒரு மாதிரி ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு ஜீனி ஒரு அரை டீஸ்பூன் இனிப்பு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கலந்து விடுங்க. அது நல்லா ஒரு கெட்டியாக ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். இன்னும் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரட்டும். கிரேவி இந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக வந்த உடனே அப்புறம் திரும்ப வந்து ஏற்கனவே நம்ம வந்து பொடுசாக சாஸ் பண்ணி போட்டிருக்கோம் வெங்காயம், அது வந்து நம்ம கிரேவிக்காக. இது வந்து சும்மா நல்லா அப்படி ஒரு லுக்காகவும் அந்த இடையில ஒரு அரை வெக்காடோட சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு பெரிய பெரிய ஸ்லைஸாக சின்ன சின்ன பீஸாகவும் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துடலாம். அதேமாரி அதில் பாதி குடமிளகா பொடுசாக வெட்டி போட்டிருந்தோம். அந்த மிச்ச குடமிளகாயை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு தக்காளி பொடுசாக அந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம அந்த வெங்காயம், குடமிளகா, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி விடுங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் வந்த உடனே இன்னும் கொஞ்சம் கிரேவியாக கெட்டியாக வரணும். ஏன்னா ப்ரெட்டு வந்து மேலே போட்டு அப்படியே பிரட்டி எடுக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்தால் தான் அந்த ப்ரெட்டை போட்டு நம்ம பிரட்டி எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். கிரேவி இந்த அளவுக்கு திக்காக வந்த உடனே நம்ம வந்து பொரிச்சு வச்சிருக்கக்கூடிய ப்ரெட்டுகளை போட்டு அப்படியே பொலுவாக பிரட்டி கொடுக்கணும். ரொம்ப கரண்டியை போட்டு அழுத்திடாமல் அப்படியேவும் பிரட்டி கொடுக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். அப்படியே பிரட்டி கொடுங்க. இந்த சாஸு எல்லாத்துலேயும் அந்த கிரேவி படுற மாதிரி நல்லா பிரட்டி கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போது நமக்கு bread Manchurian தயாராகிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தலையை நல்லா வெட்டி சேர்த்து விட்ருங்க. அவ்வளோதான், ஒரு பெரட்டு, அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen ல வந்து bread Manchurian, அதாவது bread Manchurian நம்ம வீட்லேயும் எப்படி தயார் பண்ணலாம் தான் இன்னைக்கு வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்போம். நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இப்போ இருக்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல snacks, நல்ல ஒரு ஈவினிங் டைமில் நல்லா நம்ம சின்ன குழந்தைகளுக்கு இப்போ இருக்க ஸ்டேஜில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா அருமையாக பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு எளிமையான முறையில் நம்ம வீட்டில் அடிக்கடி இதை வச்சிருக்க பொருள் தான். அந்த சாஸு அந்த இதெல்லாம் ஊற்றி நல்லா அந்த கிரேவியெல்லாம் நல்லா அட்டகாசமாக அம்சமாக இருக்குது. நல்லா அந்த பிரெட்டில் பட்டு நல்லா விரவி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.